jaffer sadiq திமுகவிற்கு மிக நெருங்கிய தொடர்பாளரா இருக்கிறதுனாலதான் காவல்துறையே வந்து நடவடிக்கை எடுக்க தவறிடுச்சுன்னு சொல்றாங்களே சார்.
என்ன நெருங்கிய தொடர்பு? என்ன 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 நெருங்கிய தொடர்பு? ஒரு கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய ஒரு அணியினுடைய பொறுப்பாளர் என்ன நெருங்கிய தொடர்பு? ஏதோ நீங்கள் சொல்வது போன கூட்டு கலவனை செய்தார்கள். ஆதரவு இல்லையே.
இந்த ஒரு சம்பவம் திமுக கிட்ட வந்து மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க.
எப்படி பயத்தை ஏற்பட்டோம்? நாங்களா கஞ்சா வித்தோம், நாங்களா பவுடர் வித்தோம்.
jaffer sadiq வந்து போதைப் பொருள் கடத்துவாருன்ற எந்த ஒரு விவரமும் வந்து திமுகவிற்கு தெரியல.
தெரிந்தவுடன் கட்சியில் நீக்கி இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது 2017லயே அவர் மேல வந்து ஒரு குற்ற வழக்கு இருக்கே சார், jaffer sadiq மேல.
என்ன இந்த 2000 கோடி ரூபாய் போதை மருந்தா குற்ற வழக்கு இருந்தது? அரசியல் கட்சி என்று சொன்னால் 1000 வழக்கில் அத்தனை கட்சியிலும் இருக்கிறது. சட்டவிரோத வழக்கு இருக்கிறதா?
போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்குல நீங்க வந்து ஜாஃபர் சாதிக்கு ஆதரிக்கிறீங்களா சார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து அவங்களோட போட்டோஸ் எல்லாம் வந்து டெலீட் பண்றாங்க.
அவர் கட்சி விட்டு நீக்கப்பட்டு இருக்கிறார். அப்போது அவரை சார்ந்த பதிவுகள் எதற்கு? பொறுப்பு கொடுக்கும் போது நன்றாக தான் இருந்தால் இடையில எங்கேயோ சேர்க்கையிலே வெளிமாநில தொடர்பில் இது போன்ற தவறு செய்து விட்டவர்.
இப்படிதான் வந்து யாருன்னு தெரியாமலே பொறுப்பு கொடுத்துருவாங்களா திமுக?
ஒருவர் கட்சியை விட்டு நடவடிக்கை எடுக்கலன்னா திமுக நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. நடவடிக்கை எடுத்தா திமுக ஏன் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்றீங்க. இந்த முரண்பாடான கருத்து வெறும் குழம்பு குழம்பி பேசக்கூடிய வகையில RSS பாஜக அண்ணாமலை பொண்ணுடைய வாயில் தான் வரும். சகோதரி உங்கள் வாயில் வருவது வீப்பாக இருக்கு. எதற்கடுத்தாலும் திமுக அரசு மீது பொய்யும் பொருட்டு பேசக்கூடிய கோமாளி அண்ணாமலை இதுவெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் இந்நேரம் அண்ணாமலை அமைதியாக இருந்திருப்பாரா? திமுக
அதனாலதான் சார் இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் ஒருவேளை அண்ணாமலை இனிமேல் வந்து திமுகவுடைய ஆட்சி காலம் முடிஞ்சுன்னு சொல்றாரோ?
தூங்கி எழுந்து இரவு படுக்கிற வரைக்கும் பொய்யும் பொருட்டை பேசிக்கிட்டே இருப்பாரு. ஒரு வார்டு மெம்பர் கூட தகுதி இல்லாத அண்ணாமலையா தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை வச்சிருக்கிறாங்க. கோமாளி அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கவில்லை, அதுதான் பாஜக அண்ணாமலைக்கு வன்மம். திமுக அப்பாற்பட்டு எவனாக இருந்தாலும் சரி, திமுக கட்சியில் இருப்பனாக இருந்தாலும் சரி, தமிழக முதலமைச்சர், தமிழக காவல்துறையும் திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கும். இல்லை இப்படி சொல்லுங்க.
இந்த பொய் புரட்டு எல்லாத்தையும் தாண்டியும் திமுகவிற்கு ஓட்டு போடுவார்கள், அப்படிதானே சார்?
நிச்சயமாக 40 தொகுதியிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவார். இந்தியாவிலே ஊழலுக்கு ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடியவர்கள் பாஜகவினர். தமிழகத்திலே ஊழலுக்கு ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடியவர் அதிமுகவினர்.
ஒரு இயக்குனர் வந்து இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறதா சார் வருத்தமா இருக்கு.
இந்த மாதிரி அந்த மாதிரி செயலுன்னா இவர் எந்த செயலும் ஈடுபடலையே, ஈடுபட்டு இருப்பதாக சொல்வது jaffer sadiq.
இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற ஒரு படத்துக்கு இயக்குனரா இருக்கிறாரு.
இறைவன் மிகப்பெரிய. ஆமா, இது கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் இதில் ஒரு முரண்பாடு இருக்கிறது. இந்த 2000 கோடி போதைப் பொருளை கடத்தி கொண்டிருப்பது அமீர் அவர்களுக்கு இது எதுவுமே தெரியாது.
அது அமீருமே துணை போயிருக்கிறாருன்னு சொல்றாங்களே சார்.
யார் சொல்லுது?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ஜிஜி சிவா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தப்பட்ட விவகாரத்துல முக்கிய குற்றவாளியா பார்க்கப்படுற ஜாஃபர் சாதிக்குக்கும் திமுகவிற்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா வட்டாரங்கள்லாம் வந்து சொல்றாங்க. இப்போ திமுக வந்து இதற்கு எவ்வளவு தொகை தனிப்பட்ட முறையில வாங்கினாங்க சார்?
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியிலே ஆரம்பத்திலே ஒரு நியாயம் இல்லை போன்று தெரிகிறது. அதாவது jaffer sadiq அவர்கள் திமுக கட்சியினுடைய தென்சென்னையினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்கிறார் என்பது உண்மைதான்.
ஆனால் இந்த 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு கடத்தியிருக்கிறார்கள். அதில் இவர்களுக்கு jaffer sadiq அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்பது டெல்லி காவல்துறையினால் ஒட்டப்பட்ட ஒரு செய்தி அவருடைய அலுவலகத்து வாயிலில். அதிலிருந்து அவர் எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒரு நீதியை நாடுவதற்காக சென்றிருக்கிறாரா அல்லது உண்மையிலே தவறு செய்திருக்கிறாரா, அதன் காரணமாக முன்ஜாமீன் செல்கிறாரா, என்னுடைய சட்ட வல்லுநருடைய ஆலோசனை ஒன்றும் தெரியாது. ஆனால் இது உண்மையா பொய்யா என்று ஆராய்ச்சி செய்வதற்கு முன்பாக இது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் உண்மையா பொய்யா என்று நீங்கள் நிரூபணம் செய்துவிட்டு கட்சியில சேருங்கள் என்று உடனுக்குடன் திமுக தலைமை அவர் மீது நடவடிக்கை எடுத்து அந்த பதவியிலிருந்து அவரை நீக்கியிருக்கிறார்கள். இது திமுகனுடைய ஒரு நிஜத்தை காட்டுகிறது. திமுக குற்ற செயல் யார் செய்தாலும் அந்த அவருடைய பார்வைக்கு வந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் ஏற்கனவே பல முறை. இப்போது அந்த சான்று உறுதிப்படுத்துகிறது.
சார், நீங்க உண்மையா
ஆனால் jaffer sadiq எவ்வளவு பணம் தொகைக்கு கொடுத்தார் திமுக என்று சொன்னால் இது எப்படி நியாயமா?
சார் இப்போ நீங்க
jaffer sadiq என்ன செய்கிறார் என்று திமுகவுக்கு தெரியாது, அவர் என்ன பணம் சம்பாதிக்கிறார் என்று திமுக தெரியாது. ஒரு கட்சியில பொறுப்பு கேட்க பொறுப்பு கொடுக்கிறார்கள், அவர் தொடர்ந்து பயணிக்கிறார். திடீரென்று ஒரு குற்றச்சாட்டை உடனே கட்சியில நீக்குகிறார். இதுதான் திமுகவுக்கு ஜாஃபர் சாதிக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய உறவு முறை.
சார் அப்படி நிரூபிக்கப்படுதா இல்லையான்னு பாக்குறப்போ அவர் ஏன் வந்து தலைமறைவா இருக்கணும்? தைரியமா ஃபேஸ் பண்ணிருக்கலாமே
அதுதான் சொல்லுகிறேன். அதாவது இவர் தவறே செய்திருந்தாலும் கூட அந்த தவறுக்கு திமுக எப்படி உடனடியாக இருக்கும்?
சார். அப்படி இருக்கும் பொழுது
அதற்குள் நீங்கள் எத்தனை கோடிகள் திமுக கொடுத்தார்கள்? என்ன ஒரு கதை வசனம் இது!
ஏன் சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து அவங்களோட போட்டோஸ் எல்லாம் வந்து டெலீட் பண்றாங்க?
அதுதான் இப்பேற்பட்ட 2000 கோடி போதை மருந்து கடத்தியிருக்கிறார் என்று சொல்லியவுடன் இப்பேற்பட்ட நபருக்காக நாம் பொறுப்பு கொடுத்திருக்கிறோம் தெரியாமல், அல்லது பொறுப்பு கொடுக்கும்போது நன்றாக தான் இருந்தால் இடையில எங்கேயோ சேர்க்கையிலே வெளிமாநில தொடர்பில் இது போன்ற தவறு செய்து விட்டார் என்கின்ற விஷயத்தில் அவரை கட்சி விட்டு நீக்கியதன் காரணமாக அவரை சார்ந்த புகைப்படம் நீக்குகிறார். இதில் என்ன தவறு இருக்குது?
இப்படிதான் வந்து யாருன்னு தெரியாமலே பொறுப்பு கொடுத்துருவாங்களா திமுக?
ஒருவர் கட்சி விட்டு, இது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒருவர் பொறுப்பு கொடுக்கின்ற போது அவர்கள் ஆய்வு செய்துதான் கொடுப்பார்கள். அப்படிதான் திமுகவுக்கு இவர் பொறுப்பில் கொடுக்கும்போது ஆய்வு செய்து கொடுத்திருக்கார், எந்த குற்றச்சாட்டும் இல்லை. இடைப்பட்ட காலத்தில் அவர் வெளிமாநில தொடர்பில் எங்கே சென்றார், யாரை சந்திக்கிறார் நமக்கு தெரியுமா? திமுக தலைமைக்கு தெரியுமா? எதை காவல்துறை கண்டுபிடித்திருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையோ பொய்யோ நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். உடனே இந்த திமுக தலைமைக்கு இது பார்வைக்கு வருகிறது, நடவடிக்கை எடுக்கிறார்கள். அப்போது ஏன் மதிப்புக்குரிய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் jaffer sadiq அவருடைய புகைப்படங்களை ஏன் டிலீட் செய்தார் என்று சொன்னால் அவர் கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். அப்போது அவரை சார்ந்த பதிவுகள் எதற்கு? கட்சியில் இருப்பவர்கள் பதிவு வேண்டும், இல்லாத நபருக்கு எதற்கான பதிவு வைத்திருக்கிறார்கள்?
இப்போ jaffer sadiq வந்து
இது ஏதோ ஜாஃபர் சாதிக்காக மட்டுமல்ல, கட்சியில் நிரந்தரமாக யாரை நீக்கினாலும் பணியடி பணி நீக்கம் யாராக நீக்கினாலும் கூட பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்தால் அவரை சார்ந்து பதவி நீக்குவது என்பது இயல்பான ஒரு விஷயம் தானே.
அப்போ வந்து jaffer sadiq வந்து போதைப் பொருள் கடத்துவாருன்ற எந்த ஒரு விவரமும் வந்து திமுகவிற்கு தெரியல, அப்படித்தானே சார் சொல்ல வரீங்க?
இதற்கு முன்பு தெரியவில்லை, தெரிந்தவுடன் கட்சியில் நீக்கி இருக்கிறார்கள், தனது கடமை ஆற்றியிருக்கிறார்.
சார் அப்படி இருக்கும் பொழுது 2017லயே அவர் மேல வந்து ஒரு குற்ற வழக்கு இருக்கே சார், jaffer sadiq மேல.
இதுல என்ன தவறு? என்ன இந்த 2000 கோடி ரூபாய் போதை மருந்தா குற்ற வழக்கு இருந்தது?
இல்ல, அதற்கு முன்னாடி வேறு வழக்குகள்ல வந்து அவர் சிக்கியிருந்தாரே சார்.
அரசியல் கட்சி என்று சொன்னால் 1000 வழக்கில் அத்தனை கட்சியிலும் இருக்கிறது. சட்டவிரோத வழக்கு இருக்கிறதா? 2000 நீங்க சொல்லக்கூடிய 2001 சொல்கிற 2017 நீங்க சொல்லுது.
சார், இப்ப இந்த போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்குல நீங்க வந்து ஜாஃபர் சாதிக்கு ஆதரிக்கிறீங்களா சார்?
நான் மட்டுமல்ல, எவரும் தவறு செய்தவருக்கு ஆதரிக்க கூடாதுதான், இதுதான் எங்களுடைய கடமை. இங்கே தவறு நடந்திருப்பதாக காவல்துறை சொல்லியிருக்கிறது. சரி, அது உண்மையா பொய்யா? நாங்கள் சட்டத்தின்படி நீதியின்படி அவரை கட்சி விட்டு நீக்கி இருக்கிறோம். காவல்துறை நீங்கள் நடவடிக்கை எடுத்து செல்லுங்களா, நாங்களா தடுக்க போகிறோம்?
திமுகவிற்கு மிக நெருங்கிய தொடர்பாளரா இருக்கிறதுனாலதான் காவல்துறையே வந்து நடவடிக்கை எடுக்க தவறிடுச்சுன்னு சொல்றாங்களே சார்.
என்ன நெருங்கிய தொடர்பு? என்ன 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 நெருங்கிய தொடர்பு? ஒரு கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய ஒரு அணியினுடைய பொறுப்பாளர் என்ன நெருங்கிய தொடர்பு? அவர் என்ன அமைச்சரா, எம்எல்ஏவா, எம்பியா, அல்லது குறிப்பா மாவட்ட செயலாளர்? அவர் ஒரு அயலகனுடைய ஒரு துணையினுடைய அணியினுடைய பொறுப்பாளர். இது என்ன நெருங்கிய நெருங்கி என்று சொன்னால் ஏதோ நீங்கள் சொல்வது பண்ண கூட்டு கலவனையா செய்தார்கள். என்ன சகோதரி இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறீங்க?
சார், இப்போ அவர் வந்து இப்போ jaffer sadiq வந்து நிதியெல்லாம் கொடுத்திருந்தாரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கிட்ட எல்லாம். அப்படி நிதி கொடுக்கும் போது கூட வந்து அவர் யாருன்னு வந்து விசாரிக்கிற எந்த ஒரு விதமும் இல்லையா சார்?
கட்சியினுடைய பொறுப்பாளர் யாரு வேண்டும்? நீங்கள் கட்சியில் இல்லாதவர்கள் கூட நீங்க தமிழ்நாடு அரசுக்கோ அல்லது ஒரு கட்சிக்கு சார்ந்த பிடித்திருந்தா கொள்கை கோட்பாடு பிடித்திருந்தா நிதி கொடுக்கலாம், இயல்பு தானே. அவர் நிதி கொடுக்கக்கூடிய அந்த சூழலில் இவர் போதை மருந்து கடத்தி இருப்பதாக காவல்துறை சொல்லி இருக்கிறதா? அவர் மீது வழக்கு பதிவு செய்தார் இல்லையே. சாதாரண நபராகத்தான் நிதி கொடுத்திருக்கிறார். அதாவது 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்திய பிறகு அந்த குற்றச்சாட்டை வந்த பிறகு அவர்களிடம் இருந்து நிதி பெற்றால் தவறு. இப்ப திமுக எப்போது பெற்றிருக்கிறது? முன்பா பின்பா?
சார், இப்ப அவர் மட்டும் இல்லாம அவருடைய சகோதரர்களான சலீம் மற்றும் மொய்தீன் எல்லாருக்குமே வந்து இதுல தொடர்பு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்களே சார்.
1000 பேருக்கு தொடர்பு இருக்கட்டும், 1000 பேர் மீது அரசு நடவடிக்கை எடுக்கும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்.
அப்படி பார்க்கும் பொழுது இப்ப அமீர் எப்படி சார் இதுக்குள்ள வந்து வராரு? அமீரும் வந்து ஒரு இயக்குனர், அடுத்து வரக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற படத்துல
இந்த கேள்விக்கு தான் நியாயமான கேள்வி. அமீர் ஆமா, jaffer sadiq அவருடைய தயாரிப்பில் அமீர் அவர்கள் இயக்க கொண்டிருக்கிறார் ஒரு படம். இறைவன் பெரியவனா என்னது?
இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற ஒரு படத்துக்கு இயக்குனரா இருக்கிறாரு.
இறைவன் மிகப்பெரிய, ஆமா, இது கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் இதில் ஒரு முரண்பாடு இருக்கிறது. அதாவது jaffer sadiq பல கோடிகள், அதை 2000 கோடிக்கு இந்த போதைப் பொருளை கடத்தி இருக்கிறார் என்று சொல்வது காவல்துறையுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இந்த 2000 கோடி போதைப் பொருளை கடத்தி கொண்டிருப்பது அமீர் அவர்களுக்கு, இயக்குனர் அமீர் தெரிந்து அந்த படத்திற்கு தயாரிப்பாளர் வாருங்கள் என்று சொல்லியிருந்தால் அமீர் அவர்கள் மீது தவறு. ஆனால் அமீர் அவர்களுக்கு இது எதுவுமே தெரியாது.
அமீர் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, அப்படிதானே சார்?
ஆமா, இவர் ஒரு இயக்குனர், அவர் ஒரு தயாரிப்பாளர். தயாரிப்பாளருடன் சென்று உங்களுக்கு பணம் எப்படி வந்தது, எங்கே வந்தது அமீர் அவர்கள் கேட்க முடியுமா? அமீர் அவர்கள் தேவை ஒரு தயாரிப்பாளர். இவர்கிட்ட இவரிடம் கதை இருக்கிறது.
அப்ப எந்த தயாரிப்பாளரா இருந்தாலும் அவர் வந்து ஓகே சொல்லிடுவாரா சார்? ஏன்னா பொதுவாவே சமூகத்துக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இயக்குனர் அமீர் இருக்கும் பொழுது நீங்க பரவாயில்ல தயாரிப்பாளரா இருங்க, நாங்க வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எந்த ஒரு விசாரணையும் இல்லாம ஏத்துக்குவாரா சார்?
ஆமா, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய jaffer sadiq மீது இதற்கு முன்பாக இது போன்று தீய செயல் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு இருந்து அவரை தயாரிப்பாளர் ஏற்றுக்கொண்டால் அமீர் அவர்கள் மீது தவறு. இதற்கு முன்பு jaffer sadiq மீது இருந்ததா?
அது அமீருமே துணை போயிருக்கிறாருன்னு சொல்றாங்களே சார்.
யார் சொல்லுது?
சரி இப்போ
மதவாத சக்திகள், பாஜக சங்கர சங்கங்கள், RSS போன்ற இயக்கங்கள் அங்கே அமீர் அவர் இஸ்லாமியர் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய ஜாபிர் சாதிக்கோடு ஒப்பிட்டு பேசுவது அவர் மதவாதத்தில் எப்படி கேவலப்படுத்துகிறார்கள், மதவாத சக்திகள் எப்படி கேவலப்படுத்துகிறார்கள், இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ நீங்க
ஆகவே இவர்களுக்கு இஸ்லாமியர் என்று சொன்னாலே பாஜக சங்கர சங்கங்களுக்கு ஆகாது, பிடிக்காது. ஆகவே இவர் தொடர்ந்து மத்திய பாஜகவிற்கு எதிராக மதவாத சக்திகளுக்கு அமீர் அவர்களை சொல்லுகிறேன், மதவாத சக்திகளுக்கு எதிராக சமூக நீதிக்கு ஆதரவாக தொடர்ந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தொடர்ந்து அவர் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் ஒரு சில பொதுவான கருத்துல பதிவு செய்து வருகிறார். இஸ்லாமியர் என்கின்ற கோட்பாட்டை தாண்டி ஒரு பொதுஜன வெகுஜன மக்களில் ஒருவனாக இந்த கருத்தை பதிவு செய்கிறார். இப்போது பாஜக சங்கர சங்கங்கள் அவர் மீது எப்பொழுதாவது ஒரு சந்தர்ப்பம் வருமா பழி போடுவது காத்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவரை சார்ந்து அவர் இயக்கக்கூடிய படத்தை சார்ந்து இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் மீது ஒரு குற்றச்சாட்டு. உடனே தயாரிப்பாளருக்கு இவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது, பணத்தை இருவருக்கும் பங்கு போட்டிருக்கிறார்கள், அவர் செய்த அந்த போதைப் பொருள் தடுப்பு பணத்தில் இவர் பங்கு இருக்கிறது என்று அமீர் அவர்களை பலிகாடா ஆக்குவதற்கு முயல்வது என்பது இது நியாயமா?
ஒருவேளை அமீருக்குமே முதல்ல வந்து செட்டில் பண்ணிட்டாரோ சார்?
அமீருக்கு
அமீருக்கும் ஆரம்பத்திலேயே செட்டில் பண்ணிட்டாரோ சார்? அவர் போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்குல இருந்த ஒரு பணங்களை.
யார் செட்டில்? சகோதரி, நீங்க என்னவோ ஒரு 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 முடிவோடு தான் கேள்வி கேட்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது அமீர் அவர்களுக்கு தெரியாது இவர் போதைப் பொருள் சம்பந்தமாக. அமீர் மட்டும் இல்ல, தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியாது, ஒட்டுமொத்த திமுக கழகத்துக்கு தெரியாது, பேசக்கூடிய ஊடகவியலாளர் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இந்த விஷயம் கண்டுபிடித்தின் காரணமாக அதற்கு பிறகுதான் தெரியுது. இவ்வளவு பொங்கக்கூடிய உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இது டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறையினால் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லி காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதற்கு முன்பாக 24 முறை இது போன்று தொழிலை செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்போது 24 முறை தொழில் செய்கின்ற போது அப்போது உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டு காவல்துறை என்ன தூங்கி கொண்டிருந்ததா? அப்போது அங்கே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் இதற்கு பதவி ராஜினாமா செய்வாரா? தமிழகத்தில் தமிழக காவல்துறை வசம் இருந்து கொண்டு இந்த தவறை செய்துதான் தமிழ்நாடு காவல்துறை குறை சொல்லலாம்.
அப்ப இதுக்கு பின்னாடி வந்து அமித்ஷா இருக்காருன்னு சொல்ல வரீங்களா சார்?
இது டெல்லியில நடந்திருப்பது. அதை நீங்க தான் முடிவெடுக்கணும். நீங்க தான் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், உன்னதமான நல்லவர், பண்பாளர், பாசமாளர். நீங்க கேளுங்க, நானா வேண்டான்றேன். அதாவது இங்க பாருங்க, 30,000 கோடிக்கு அதானி துறைமுகத்துல குஜராத்திலே இரானை கைப்பற்றினார்கள். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக 1300 கோடிக்கு இரானை கைப்பற்றி இருக்கிறார்கள்.
அப்போது இதெல்லாம் நீங்கள் அதானி மீது நடவடிக்கை எடுத்தீர்களா? அதானி துறைமுகத்தை பூட்டி சீல் வைத்தீர்களா? இது யாரெல்லாம் இந்த இறக்குமதி செய்தார்கள் என்று இதுவரை ஒரு 10க்கும் மேற்பட்ட 50க்கும் மேற்பட்ட நபர் இருப்பதாக சொல்லுகிறார்கள். உங்களை போன்ற பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் அவர் யாரோ கைது செய்திருக்கிறீர்களா? ஆகவே போதைப் பொருள் யாருடைய ஆதரவில் வருகிறது, இதற்கு யார் உடந்தை, எந்த அரசு உடந்தை என்பது அனைவருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிகிறது. ஆகவே திமுக அல்ல, எந்த கொம்பனாக இருந்தாலும், திமுக அப்பாற்பட்டு எவனாக இருந்தாலும் சரி, திமுக கட்சியில் இருப்பனாக இருந்தாலும் சரி, தமிழக முதலமைச்சர், தமிழக காவல்துறையும் திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கும். தவறு செய்திருப்பதாக சொன்னார்கள், நடவடிக்கை எடுத்து விட்டது. அமீர் அவர்கள் மீது அவர் இஸ்லாமியர் என்பதற்காகவே இது போன்ற பழிய போடுகிறாரு. அமீர் அவர்களுக்கு இவர் இது போன்ற தவறான பாதையில பணம் சம்பாதித்த பணத்தில் தான் இவர் தயாரிப்பாளராக நமது கதைக்கு வருகிறார் என்று சொல்லலாம். சத்தியமாக அமீர் அவர் அதை ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார்.
சார், இப்போ ஜாஃபர் சாதிக்கு வந்து ஒரு தயாரிப்பாளராக தான் அமீருக்கு தெரியும், அவ்வளவுதானே சார்?
வேற என்ன தெரியணுன்றீங்க
அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு பழக்கமும் இல்லை, அப்படிதானே சார்?
சகோதரி? இதற்கு முன்பாக நட்பு வட்டத்துல இருந்தாலும் கூட இவர் ஒரு நிறைய படத்திற்கு ஃபைனான்ஸ் செய்திருக்கிறார். யார்? இந்த jaffer sadiq. அந்த வரிசையில சினிமா துறையில நட்பு வட்டமா இருந்திருக்கலாம். ஆனால் இவர் மீது இது போன்று தீய சதி செய்தார்கள் என்று வழக்கு பதிவு செய்த பிறகு இயக்குனர் அமீர் அவர்கள் தொடர்பு படித்திருந்தால், தொடர்பு இருந்திருந்தால் தவறு. ஆனால் அமீர் அவர்கள் அது போன்று இல்லையே, இப்போதுதான் அனைவருக்கும் தெரிகிறது.
இப்போ நீங்க சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல வரீங்க. ஆனா அமீர் அவர்களுடைய அப்பாவிற்கும் jaffer sadiq அவர்களுடைய அப்பாவிற்குமே வந்து அவர்களே வந்து உறவினர் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நம்ம சகோதரி, மீண்டும் மீண்டும் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் நியாயமான பதில் ஒண்ணுதான். யாருக்கு உறவினராக இருக்கட்டும், ஒரே தட்டில் சாப்பிட்ட ஜாஃபர் சாதிக்கு உங்களோடு கூட இருக்கட்டும், ஆனால்
நீங்க தானே சார் யாருமே அந்த அளவுக்கு தெரியாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க, ஆனால் அவரு இது போன்ற தவறான சில பணத்தை சம்பாதித்தார் என்று தெரிந்த பிறகு அவரோடு தொடர்பு இருந்தால் தவறுன்னு நான் முதலே சொல்றேன். ஆனால் இதற்கு முன்பாக அது போன்ற வழக்கில் அவர் மீது இல்லை. அவர் நேர்மையான என்று தான் பழகியிருப்பார்கள். அதை வைத்து தான் அவருடைய பணத்தை இந்த கதையில போடுங்கள், தயாரிப்பாளரை வாருங்கள் என்று சொல்லி இருக்கலாம். அல்லது ஜாபர் சாதிக்கே அமீரோட கதையை கேட்டு நான் தயாரிப்பு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆகவே ஒரு இயக்குனருடைய கடமை தயாரிப்பாளருடன் கதை சொல்லிவிட்டு அவர் போடக்கூடிய பணத்திற்கு கதை எடுத்து கொடுத்தா ஒரு இயக்குனருடைய கடமை. அதை இவர் அமீர் அவர் செய்திருக்கிறார்கள். இதில் எங்க அந்த அந்த அவர் செய்த தவறுக்கு அமீர் துணை போயிருக்கிறார்.
சார், இப்ப இன்னொரு டவுட் என்னன்னா, இயக்குனர் அமீர் வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து நிதி கொடுத்திருக்கிறாரு. அவருக்கே கடந்த 13 வருஷங்களா எந்த ஒரு படமும் வாய்ப்பும் இல்லை, அவரே கொஞ்சம் வறுமையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி சார் இந்த 10 லட்சம் ரூபாய் வந்து வந்திருக்கும்?
அதாவது மிகப்பெரிய வெற்றி படத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார் அமீர் அவர்கள். அது மட்டுமல்ல, அமீர் அவர் ஏதோ சாலை ஓரத்திலே பானிபூரி வியாபாரம் செய்யவில்லை. அவர் ஏதோ 500க்கும் 1000க்கும் தினம் வருமானம் என்று அவர் ஒரு பல முக்கிய படங்களை இயக்கியிருக்கிறார்.
மற்ற மக்கள் மத்தியிலே அவர் பேசும் பொருளாக ஆதரவாக பேசுகிறார். அதை பிடிக்காத சங்பரிவார சங்கங்கள் அவர் எதிரான கருத்தில் பதிவு செய்கிறார்கள். ஆகிய 10 லட்சம் நிதி கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன கொழுப்பு இருப்பையோ கொடுத்தார்? இந்த தமிழக மக்களுக்காக தானே அரசு கொடுத்திருப்பார். அது வரவேற்கத்தக்க விஷயம் தானே. இதோ 10 கோடியா கொடுத்தாரு.
அதனாலதான் சார் இது ஒரு பேசு பொருளாகுது. தமிழக மக்கள் மேல அவ்வளவு அக்கறையுடைய ஒரு இயக்குனர் வந்து இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறதா சார் வருத்தமா இருக்குது.
இதுதாங்க தவறு பண்றீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி செய்யலைன்னா இவர் எந்த செயலும் ஈடுபடலையே. ஈடுபட்டு இருப்பதாக சொல்வது jaffer sadiq. அவருடைய பணத்தில் தான் இவர் இயக்குநராக இருக்கிறார். ஒரு படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் இயக்குனர் அவதாரத்தில்.
அப்போ ஒருவேளை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து சரியா வேலை செய்யலையோ?
அப்படி அல்ல, சரியாக வேலை செய்ததன் காரணமாகத்தான் இவர்கள் ஜாபர் சாதிக்கு நோட்டீஸ் கொடுக்கின்ற ஒட்டப்படுகிற அந்த நேரத்தில் இதில் அமீர் அவர்களுக்கு தொடர்பு இருந்தால் அமீர் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருப்பார்களே. நீங்க சொல்லக்கூடிய திமுக தலைமை
அப்ப நீங்க சொல்ல வரும்பொழுது அப்ப jaffer sadiq வந்து குற்றம் செய்தவர்னு ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே சார்?
அங்க நான் ஒத்துக்கலைங்க. நல்லா ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவர் அனைவரும் குற்றவாளிகள் அல்ல, நான் சொல்லல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, ஐயா அம்பேத்கர் இதை சட்டம் சொல்லுகிறார். ஆகவே இவருக்கு 2000 கோடிக்கு இது போன்ற செய்திருக்கிறார், போதைப்பொருளை கடத்திருக்கிறார் என்பது ஒரு வழக்கு நோட்டீஸ்க்கு விசாரணைக்கு தான் அழைச்சிருக்கிறாங்க. அதற்குள்ள அவர் தவறு செய்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பேசக்கூடிய உங்களுக்கு முழுமையாக தெரியாது. jaffer sadiq அந்த விசாரணை வலயத்தில் போய் நின்றால்தான் இந்த உண்மை வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் இதற்கு முன்பாக ஆய்வு செய்த டெல்லி காவல்துறை, போதை தடுப்பு பிரிவை சார்ந்த உயர் அதிகாரிகள் இதில் இந்த பணத்தில் திமுக தெரிந்து வாங்கியிருந்தால் திமுகவுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கும். ஏனென்றால் மத்திய அரசில் அங்கம் திமுக இல்லை, தாராளமா நடவடிக்கை எடுத்திருப்பாரு. எதற்கடுத்தாலும் திமுக அரசு மீது பொய்யும் பொருட்டு பேசக்கூடிய கோமாளி அண்ணாமலை இதுவெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் இந்நேரம் அண்ணாமலை அமைதியாக இருந்திருப்பாரா? எவ்வளவு கூப்பாட போட்டிருப்பார். ஆகவே இதிலிருந்தே தெரிகிறது திமுக.
அதனாலதான் சார் இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் ஒருவேளை அண்ணாமலை இனிமேல் வந்து திமுகவுடைய ஆட்சி காலம் முடிஞ்சுன்னு சொல்றாரோ?
சார், அவர் தூங்கி எழுந்திருந்து இரவு படுக்கிற வரைக்கும் பொய்யும் பொருட்டை பேசிக்கிட்டே இருப்பாரு. ஒரு வார்டு மெம்பர் கூட தகுதி இல்லாத அண்ணாமலையா தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை வச்சிருக்கிறாங்க. அதனால அவரு அந்த விருத்தியில பேசுவாரு மேடம்.
அப்ப அவர் விரக்தியில தான் பேசுறாரு.
தேர்தல், அதாவது தேர்தலில் தோல்வியுற்ற அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆளுநர் பதவி கொடுத்திருக்கிறது பாஜக. தேர்தலில் தோல்வியுற்ற ஐயா CP Radhakrishnan அவர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுத்திருக்கிறது பாஜக. தேர்தலில் தோல்வியுற்ற ஐயா கணேசன் அவர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுத்திருக்கிறது பாஜக. தேர்தலில் தோல்வியுற்ற எல்முருகன் அவர்களுக்கு பதவி கொடுத்திருக்கிறது பாஜக. இதெல்லாம் அரசு சார்ந்த பதவிகளிலே. அதே போன்று தேர்தலில் தோல்வியுற்ற கோமாளி அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கவில்லை. அதுதான் பாஜக அண்ணாமலைக்கு வன்மம்.
இப்போ jaffer sadiq அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினரா நிரந்தர நீக்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதே மாதிரிதானே சார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் வந்து பண்ணாங்க. மறுபடியும் இப்ப மன்னிச்சுட்டேன் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏத்துக்கும் பொழுது மறுபடியும் வந்து ஜாஃபர் சாதிக்கை ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குதானே சார்?
அதாவது jaffer sadiq தன்னை குற்றமற்றவன் என்று நீதிமன்றம் மூலமா நிரூபணம் செய்தால் கட்சி ஏத்துக்குமே, தவறு இல்லையே. குற்றம் செய்த நபர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு நீதிமன்றம் தண்டிக்கப்பட்ட பிறகு ஏற்றுக்கொண்டால் தவறு. ஆனா விடுதலை ஆகிவிட்டால் ஏற்றுக்கொள்ளலாம் ஒன்று. அது மட்டுமல்ல, ஒரு பேச்சு,
சார் நிரூபணமே ஆகாதப்ப எப்படி சார் வந்து நிரந்தர உறுப்பினர் நீக்கம் வந்து செய்வாங்க?
அதாவது நீங்க திமுக கட்சி செய்யக்கூட செயல்பட வரவேற்க தானே செய்யணும். ஒரு குற்றச்சாட்டு ஒரு மீது வைக்கிறார்கள், உடனே அதை நிரூபணம் செய்யுங்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதை ஆமாம் இல்லை என்று தெரிவித்து
தற்காலிக நீக்கம் செஞ்சிருக்கலாம்ல.
அதாவது நடவடிக்கை எடுக்கலன்னா திமுக நடவடிக்கை எடுக்கலாம் சொல்றீங்க, நடவடிக்கை எடுத்தா திமுக ஏன் நடவடிக்கை எடுத்ததுன்னு சொல்றீங்க. இந்த முரண்பாடான கருத்து வெறும் குழம்பு குழம்பி பேசக்கூடிய வகையில RSS பாஜக அண்ணாமலை பொண்ணுடைய வாயில் தான் வரும். சகோதரி, உங்கள் வாயில் வருவது வீப்பாக இருக்கிறது, வேடிக்கையா இருக்கிறது.
ஒருவேளை உண்மையை பேசிட்டோமா சார்?
உண்மை பேசல. நீங்க முதல்ல இருந்து பாஜக குரலா தான் பேசுறீங்க, உண்மை நீங்க பேசவே இல்லையே.
நான் மக்களுடைய குரலா தான் சார் பேசுறோம்
இல்லையே. எந்த மக்கள் சொன்னாங்க ஜாபர் சாதிக்குடைய பணம் திமுக வாங்குச்சா, அமீர் வாங்குச்சா? எந்த மக்கள் சொன்னாங்க? சொல்லக்கூடிய மக்கள் போரில் இருக்கக்கூடிய மனிதநேயற்ற செயலாக இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட கோமாளி பாஜக சம்பர் சங்கம் தான் வன்மத்தை திமுக மீது, குறிப்பாக இஸ்லாமியர்களின் ஒரே காரணத்துக்காக திரு அமீர் மீது வாரி வாரி பூசுகிறார்.
சார். இப்போ அவருடைய சார் அவருடைய வரலாறை பார்க்கும் பொழுதே சினிமா, போதை, அரசியல் அப்படின்னு அவரே வந்து ஒரு படம் மாதிரி இயங்கிட்டு இருக்கிறாரே சார். அவருக்கு பின்னாடி வந்து இன்னும் கூட வந்து 9 அமைச்சர்கள் இதுல சிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்களே சார்.
அதாவது இயக்குனர் பல கதைகளை வைப்பார்கள். ஆக இயக்குனர் வைக்கக்கூடிய ஒரு இயக்குனர் ஒரு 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 கதாநாயகன் 10 கொலைகளை பண்ணுவது போன்ற ஒரு ஒரு கதாபாத்திரத்தை தயாரிக்கிறார். அந்த இயக்குனர் ஏற்கனவே அதை செய்திருப்பாரா? அப்படி அல்ல. கதைக்களம் அது ஒரு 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 டைம் பாஸுக்காக எடுக்கக்கூடிய ஒரு படம். அந்த டைம் பாஸுக்காக எடுக்கக்கூடிய படத்திலே ஒரு மக்கள் கருத்தை பதிவு செய்தால் மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதற்காகத்தான் ஒரு சில இயக்குநர்கள் ஒரு நல்ல சமுதாயத்தில் பொது கருத்தில் விதிக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் அமீர் அவர்கள். ஆகவே இங்கே இஸ்லாம் என்கின்ற இந்த மதம் தான் இங்க பிரச்சனை இருக்கு.
மத பிரச்சனையா தான் காரணமா இருக்கு, அப்படிதானே சார்?
ஆமா, அதை வைத்துதான் அமீர் மீது குற்றச்சாட்டை இல்லாமல் அப்போது டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சருக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அமீர் அவர்கள் தொடர்பு இருக்கிறதா இல்லையான்னு அவர்களுக்கு தெரியாதா? தெரிந்தால் நோட்டீஸ் அவர் கொடுத்திருக்க மாட்டார்களா? அல்லது போதை தடுப்பு பிரிவு உயர் அதிகாரிகளுக்கு இங்க ஜாபர் சாதிக்கூட நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள், அமீர் அவரோடு கொடுத்திருக்க மாட்டார்களா? தொடர்பு இருந்தார். ஆகவே அவர் வெறும் இயக்குனர் தான், பணத்தை அவர் போடுகிறார், இவ்வளவுதான் அவருக்கும் அமீர் அவருக்கும் உள்ள தொடர்பு. இது வெறும் இஸ்லாமியர் என்கின்ற சிறுபான்மை என்கின்ற இந்த ஒற்றை காரணத்தை வைத்துக் கொண்டு அமீர் அவர்களை கொச்சைப்படுத்தும் வேலையை தொடர்ந்து 4 நாட்களாக தமிழகத்தில் பிஜேபி, சங் பரிவார் சங்கங்கள், RS போன்ற இயக்கவாதிகள், ஒரு சில யூடியூபர்கள், இந்த மாதிரி கோமானிகள் அமீர் அவர்கள் மீது வன்மத்தை வாரி பூசுகிறார்கள்.
சார் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் ஒரு பதிவிட்டு இருக்கிறாரு. அதுல என்னன்னா, இந்த விசாரணை தொடர்பா விசாரிக்க சென்ற ஒரு பத்திரிகையாளர் செந்தில் அப்படின்றவரை வந்து திமுக அமைப்பினர் வந்து தாக்கி இருக்கிறாங்க. ஒரு விசாரணையின் போது ஏன் சார் தாக்குறாங்க?
அதாவது சகோதரி, அங்கே என்ன நடந்தது யாருக்கும் தெரியாது. ஆகிய பத்திரிகையாளர்களை யார் தாக்குதல் செய்தெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் நடந்த விஷயங்கள் உண்மையிலே திமுகவினரா?
சரி, ஜாஃபர் சாதிக் குறித்து சேகரிக்கப்பட வேண்டிய தகவலின் அடிப்படையில தானே சார் தாக்கி இருக்கிறாங்க.
அப்ப அதாவது சார், எதிர்கட்சி தலைவர் அவர் அரசியலுக்காக எதை வேணா பேசலாம். அங்க இன்னும் முழு விவரம் தெரியல சகோதரி, எதற்காக தாக்கப்பட்டார்கள், உண்மையிலே தாக்கப்பட்டவர்கள் அங்க திமுகவினரா இன்னும் முழு காரணம் தெரியவில்லை. குத்து மதிப்பாக திமுகவினர் 2 19 சொல்லுகிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், அவசரம் வேண்டாம். அதற்குள் வன்மத்தை பரப்பி பத்திரிகையாளர்களுக்கும் எதிரான திமுக என்கின்ற தோரணை கொண்டு வருவது எடப்பாடியார் அவர்களுக்கு வேண்டுமானால் சௌகரியமாக இருக்கும், நமக்கு வேண்டாம் அந்த பாவச்சை.
ஒரு போதும் பத்திரிகையாளருக்கு, ஊடகவியலாளருக்கு, உங்களுக்கு போன்ற உறவு முறைகளுக்கு ஒருபோதும் திமுக எதிரி அல்ல.
அப்ப இதெல்லாம் கடந்து கூட இப்ப வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து திமுக தான் ஜெயிக்கும், அப்படிதானே சார்?
இதுவெல்லாம் கடந்து என்று சொன்னால் பொய்யும் பொருட்டும் கடந்து வருகிறது. இவர்கள் பொய்யும் பேசல, பொருட்டும் பேசவில்லை.
இந்த பொய் புரட்டு எல்லாத்தையும் தாண்டியும் திமுகவிற்கு ஓட்டு போடுவார்கள், அப்படிதானே சார்?
இப்படி சொல்லுங்க. நிச்சயமாக 40 தொகுதியிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். புதுச்சேரி, தமிழ்நாடு என்று 40 தொகுதியிலும் திமுக அமோக வெற்றி பெறும். திமுக தோழமை கட்சி. மக்கள் தெளிவாக இருக்கிறார். இவர் எத்தனை பொய்யும் பொருட்டும் பாஜக சங்கர் சங்கங்கள் அதிமுக பேசினாலும் கூட உண்மை நிலவரத்தை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள், புரிந்திருக்கிறார்கள், தெரிந்திருக்கிறார்கள்.
நிரூபிச்சாலும் கூட
ஆகவே ஒருபோதும் மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் ஒருபோதும் வெற்றி வாய்ப்பு இருக்கவே இருக்காது. அது திமுக சார்ந்து உறவு முறைகள் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு கொடுப்பார் தமிழக மக்கள்.
சார், கடந்த மாதங்கள்ல வெளியான பல சம்பவங்கள்லயே அதீதமான ஊழல் வழக்குகள்ல வந்து திமுக தான் அவர்களுடைய பெயர் தானே சார் அடிப்படுது.
அதாவது இந்தியாவிலே ஊழலுக்கு ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடியவர்கள் பாஜகவினர், தமிழகத்திலே ஊழலுக்கு ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடியவர் அதிமுகவினர். இதே 2014 பாரத பிரதமர் என்ன சொன்னார்? இந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருக்கிறார், பல ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று இதே தேர்தல் பிரச்சாரம் சொன்னவர் தான் ஐயா மோடிஜி அவர்கள். ஆனா 2 நாட்கள் முன்பு திருப்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தை என்ன சொல்லுகிறார்? ஜெயலலிதா அம்மையார் இந்த மக்களுக்கு நன்மை செய்தார்கள், நல்ல ஆட்சியை கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். இப்ப இதிலிருந்தே தெரிகிறதா இது நாடகத்திற்காக தேர்தலுக்காக எத்தனை அபாண்ட கருத்துல மாறி மாறி பேசுகிறார்கள் என்று. இது போன்றா பேசுகிறது திமுக.
சார், இப்போ ஒருவேளை jaffer sadiq நிரூபிக்கப்பட்டா என்ன சார் செய்வீங்க
சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன பிரச்சனை? திமுக தடுத்து நிறுத்துதா? இல்லையே. திமுக யாராவது திமுக சார்ந்திருக்கிற வழக்கறிஞர் யாராவது அவங்க ஆதரவு போயிருக்கிறாங்க?
சார்? ஆனா இந்த ஒரு சம்பவம் திமுக கிட்ட வந்து மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லையே. எப்படி பயத்தை ஏற்பட்டோம்? நாங்களா கஞ்சா வித்தோம், நாங்களா பவுடர் வித்தோம், எப்படி பயத்தை ஏற்படுத்தோம்? நீங்க சொல்லக்கூடிய jaffer sadiq தவறு செய்திருந்தா சட்டம் தன் கடமையை செய்யும். அவர்கள் மத்திய அரசிலிருந்து வரக்கூடிய உயர் அதிகாரி கைது செய்ய போகிறார், சிறையில் அடிக்க போகிறார்கள், அதை தேவையான ஆதாரம் இருந்தால் தண்டனை கொடுக்க போகிறார்கள். இதில் திமுக என்ன பங்கு இருக்கிறது
சாதிக் பாட்ஷா மாதிரி காணாமல் கூட போயிடுவாருன்னு சொல்றாங்களே சார்.
சொல்லுங்க. சாதிக் பாஷா போல சாதிக் பாஷா திமுக தான் அடிச்சு சாகடிச்சுன்னு சொல்ல வரீங்க. இப்படித்தானே பொய்யா பேசுறீங்க.
நான் அப்படி சொல்லல சார்.
இப்போ நீங்க சொல்ற jaffer sadiq அதே போல சாகடிக்க போறோம் சொல்ல வரீங்க. இது போல நிறைய பொய்யும் புரட்டு நிறைய பேசுறாங்க. இது கற்பனை கதைகளுக்கு வேண்டுமானால் சௌகரியமா இருக்கும் மொழிய நிஜ கதாபாத்திரத்துக்கு அல்ல. சாதிக் பாஷா திமுக கொலை செய்யவில்லை. அவர் ஏதோ ஒரு அச்சத்தின் காரணமாக புரிதல் இல்லாமல் தூக்கு மாட்டி இருந்தார் தான் அதனுடைய வழக்காக இருக்கிறது. இவர் எங்க இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க சொல்லக்கூடிய jaffer sadiq அவர் நேரடியாக வந்தால்தான் உண்மை தெரியும். அதற்கு முன்பாக அமீர் அவர்கள் மீது கைது செய்யப்படுகிறார், அமீர் அவர்களுக்கு இது தொடர்பு இருக்கிறது, திமுக தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி சம்பர சங்கனுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருப்பவர்களை தமிழ்நாட்டு மக்கள் சவுக்கடி கொடுப்பார்கள்.
சரி சார், இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.